ஒடுக்குவதின் மூலம் யூதர்களின் ஆட்சி அதிகாரத்தூணை ஆட்டங்காண வைத்து வீழ்த்த முடியும். யூத பிராமணர்கள் மனுதர்மம் என்ற அநீதியின் மூலமாக பிராமணரான தமக்கொரு நீதி மற்றவர்க்கொரு நீதி என்ற ஓரவஞ்சனை நீதியை கடந்த சில ஆயிரம் ஆண்டுகளாக கடைபிடித்து வந்துள்ளனர். எனவே இவர்களின் குருதியிலேயே சமதர்மம் என்ற உணர்வு இருக்க வாய்ப்பில்லை. எனவே நீதிபதிகளாக கூடிய அடிப்படை தகுதியும் இல்லாதவர்கள் இவர்கள். இது வரலாறு சொல்லும் அடிப்படையான ஆழமான உண்மை. ஆனால் இன்றும் அவர்களே அறுபது சதவீத அளவிற்கு உயர்நீதித்துறையை ஆக்கிரமித்துள்ளனர் என்பது எப்பேற்பட்ட கயமை, கொடுமை! இந்த கொடுமையை அகில இந்திய மக்களும் அறிய வழிவகை செய்ய வேண்டும். நீதித்துறையிலிருந்து இவர்கள் முற்றாக விலக்கப்படாவிட்டாலும் கூட இவர்களின் நீதித்துறை ஆக்கிரமிப்பை மூன்று சதவீதத்திற்குள்ளாக ஒடுக்க வேண்டியது மிகவும் இன்றியமையாதது. இதன் மூலம் இவர்களின் அநீதி தூணையும் அசைத்து வீழ்த்திவிட முடியும். ஆக இந்த மூன்று தூண்களையும் வீழ்த்திய பிறகே இந்திய மக்கள் பிராமணிய ஒடுக்குமுறையிலிருந்து விடுபடுவார்கள். அதன் பிறகே இந்திய மண்ணின் மக்கள் உண்மையான வளர்ச்சி காண முடியும். இந்திய அளவில் யூதர்களின் அநீதி தூணும் ஆட்சி அதிகாரத் தூணும் வீழ்ச்சியுற காலமானாலும் தமிழகத்தில் தகுதியான பச்சை தமிழனின் ஆட்சி ஏற்பட்டாலே சனநாயகத்தின் துணையுடன் எஞ்சியுள்ள இந்த இரண்டு தூண்களையும் தமிழகத்தில் வலுவற்றதாக்கிவிட முடியும். எனவே மக்களை திரட்டி தகுதியுள்ள தமிழரின் ஆட்சியை ஏற்படுத்துவதே நமது ஒரே இலக்காக இருக்க வேண்டும். அதற்கான ஊடகப் பணியை இப்போதே தொடங்குங்கள். மீண்டும் சொல்கிறேன், பிராமணர்களின் வீழ்ச்சிக்காலம் தொடங்கிவிட்டது. அவர்களின் வீழ்ச்சி என்பது இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. நமது கடும் உழைப்பால் அந்த வீழ்ச்சியை துரிதப்படுத்த முடியும்.